الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் படிக்கக்கூடிய தலைப்பு, நாங்கள் இதுவரைக்கும் இதில் பத்து ஹதீஸ்கள் படிச்சுக்கிறோம். எத்தனை ஹதீஸ்? பத்து ஹதீஸ் படிச்சுக்கிறோம். ஏதாவது ரெண்டு வார்த்தையை கொண்ட ஹதீஸ் ஏதாவது மனப்பாடமாக இருக்கிற யாருக்கும் சொல்லலுமா? யாருக்கும் மனநமாக படித்த செய்திகளில் ரெண்டே ரெண்டு வார்த்தையை கொண்ட ஹதீஸ். ஆ மாஷா அல்லா, அல் ஐனு ஹக்குன். ஆ அது மாதிரி அனல் அனல் ஆகிப், ஆ அனல் ஆகிப். ஆ மாஷா அல்லா, அந்த வருது. ஆ வேற வேற என்ன படித்ததில் யாருக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை தானே சொல்லுங்களேன். யு ஜிபுனி யு ஜிபுனி அல் ஃபஅல் என்ற வார்த்தை படிச்சோம், அது படித்தோம். யு ஜிபுனில் ஃபஅல், யு ஜிபுனில் ஃபஅல் என்ற வார்த்தை படித்தோம். அதே மாதிரி அடுத்து இன்னொன்று யார் சொன்னார் இப்போ? ஆ சத்திது. ஆ எப்படி சத்திது வ அப்ஷிரு சொல்லுங்க பாபா. சத்திது வ அப்ஷிரு அது படித்தோம். ஆ ரஅய்து நூரா, ரஅய்து ஹல் ரஅய்து ரப்பக்கன்னு கேட்டால் ரஅய்து நூறான்னு நபி அவங்க சொன்னாங்கன்றார். அந்த ரஅய்து நூரா அது படித்தோம். அதே மாதிரி அல் ஐனு ஹக்குன்னு சொன்னார், அது படித்தோம். ஹலக்கல் முத்தனத்தியூன், ஹலக்கல் முத்தனத்தியூன் அது படித்தோம். அடுத்தது மன் அக்ரமுன் நாசண்டா கால அக்ரமுஹும் அத்காஹும், கால அக்ரமுஹும் அத்காஹும் அது படித்தோம். அதே மாதிரி ஊசிக்கும் பில் அன்சார், ரெண்டே வார்த்தை என்ன, ஊசிக்கும் பில் அன்சார் என்று படித்தோம். அடுத்து இக்ரா உஸ் ஜஹ்ராவைன் என்ன படித்தோம்? இக்ரா உஸ் ஜஹ்ராவைன். ஜஹ்ராவைன் என்னென்ன சூரா? ஆ சூரா அல் பக்கரா, சூரா ஆல் இம்ரான். அடுத்து படித்தோம் இஸ்தத்கிருல் குர்ஆன், இஸ்தத்கிருல் குர்ஆன் இது படித்தோம். சரியா? அடுத்து படித்தோம் அனல் ஆகிப், அது வரைக்கும் படித்தாச்சு. இப்போ பதினோராவது செய்தி படிக்கணும். எத்தனாவது செய்தி? பதினோராவது செய்தி. பேஜ் நம்பர் எத்தனை உங்களத்துல? ஆ பேஜ் நம்பர் பதிமூணு. எல்லாரும் புக் எடுத்துட்டீங்களா? இந்த புக் எடுக்காத தர்பியா குரூப்பில் இல்லை, அவங்க அனுப்புங்களேன். யார் யார் இல்லை அவங்களுக்கு புக்கை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், யாராவது பக்கத்தில் உள்ளவங்க.
இல்லாட்டி பக்கத்தில் உள்ளவங்க சேர்ந்து பாருங்க, கிட்ட கிட்டையாக கொஞ்சம் பாருங்க, இல்லாத கொஞ்சம் சேர்ந்து பாருங்க. சரி, பதினோராவது செய்தி, அன் அபி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு. இல்லைங்களா? இப்னு மஸ்ஊத் வேறு, அபு மஸ்ஊத் வேறு, ரெண்டு ரெண்டு சஹாபாக்கள். இப்னு மஸ்ஊத் என்று வருவாரே, அது அன் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். இவர் வந்து அன் அபி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஈமானு யமானின். அவ்வளோதான், அல் ஈமானு யமானின். சரி, எல்லாரும் வாசிங்க, நீங்களும் வாசிங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, எப்படி? அல் ஈமானு யமானின். சரி, ஹதீஸ் எங்க வருது சொல்லுங்க, ஹதீஸ் நம்பரை. புகார் எத்தனை? முன்னூற்றி ரெண்டு. ஆ, முஸ்லீம் முஸ்லீம்ல ஐம்பத்தி ரெண்டு. சரியா? சரி, சஹாபி யாரு? அபு மஸ்ஊத் அறிவிக்கிறான். அல் ஈமான் என்றா என்ன சொல்லுங்க, பொருள் சொல்லுங்க. நம்பிக்கை, அப்படிதானே? அல் ஈமான் என்ன? நம்பிக்கை. யமான் என்றா என்ன? இது வந்து யமன், எதை குறிக்கும்? அந்த யமனை சேர்ந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹ் இந்த செய்தியில சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியை பொறுத்தவரையில அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப ஈமானை வந்து அந்த யமன் தேசத்துக்கு உரியதாக சொன்னதில் இருந்து கீழுள்ளதை வாசிங்கப்பா, கீழுள்ள விளக்கத்தை வாசிங்க. என்ன வருது? யார் வாசிக்கிறீங்க? ஃபீஹி ஆ வாசிங்க, தஃதீலு அஹ்லில் யமனி அலா கைரிஹிம். இப்ப ஃபீஹி என்ன அர்த்தம்? இதில் தஃதீலு சிறப்பு யாருக்கு? அஹ்லில் யமன். யாருக்கு? அப்ப யமன் வாசிகளுக்கு, யமன்ல உள்ளவங்களுக்கு இதில் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன ரசூலுல்லாஹ் ஈமான யமனோட இணைத்து சொன்ன காரணத்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்குள்ளவர்கள் சிறப்புக்குரியவங்கடா எப் எப்பதான் சிறப்பு பெறுவாங்க? அவங்க ஈமான் குரியவங்களா இருந்தா, அப்படிதானே? ஈமான் உள்ளவர்களாக இருந்தா அவங்க யாரு? அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். விளங்கிச்சா? ஃபீஹி தஃதீலு அஹ்லில் யமனி அலா கைரிஹிம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அலா அப்ப அலா கைரிஹிம், அப்ப அவர்கள் அல்லாதவர்களை விட இவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? இவர்களுக்கு சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து என்ன காரணம் என்ன பாருங்க. வசபப், சபப் என்ன? காரணி, காரணம். இது ஆனுஹும் இலல் ஈமான். இது ஆனுஹும் அடங்க என்ன? ஏற்றுக்கொள்வது. ஈமானை வந்து என்ன செய்வாங்க அவர்கள்? ஏற்றுக்கொள்வதில் உள்ள அந்த அவசரம் எப்படி? மின் கைரி கபீரி மஷக்கத்தின், மின் கைரி கபீரி மஷக்கத்தின். வாசிங்க.
புக் எடுத்து அனுக்கிறீங்க. ஆ மின் கைரி கபீரி மஷக்கத்தினா என்ன? ஒரு பெரிய கஷ்டம் இல்லாம, ஒரு மஷக்கான சிரமம், கஷ்டம். அப்போ ஒரு பெரிய சிரமம் இல்லாம அவங்க அந்த ஈமானை ஏற்றுக்கொள்வதில் உள்ள அந்த அவசரம் அது அவர்களுக்குரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியான சிறப்புகள் சொல்லப்படுகிறது என்றால் அந்த சிறப்புக்குரியவர்களாக அவங்க இருந்தால் அவங்க யாரு? சிறப்புக்குரியவங்க. புரியுதா அவங்க சொல்றது? சரி, இது எத்தனாவது செய்தி? அந்த செய்தி முடிஞ்சாச்சு. அடுத்து வாங்க பன்னிரெண்டாவது செய்தி வாசிங்க. அனிபினி அப்பாசின் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்படித்தானே? ஓ, அன்ஹு தான் சரின்னா எப்படி? அன்ஹுமா தானே. அவங்களோட அவங்களோட தந்தை வந்து யாரு தான்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? அப்ப இவன் வந்து இப்னி அப்பாஸ்னா அவரோட பேர் என்ன? ஆ, Abdullah ibn Abbas. An Abdullah ibn Abbas ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் நுசிர்து நுசிர்து வாசிங்க எல்லாரும், நுசிர்து பிஸ்ஸபா, நுசிர்து பிஸ்ஸபா. ஹதீஸ் நம்பர் சொல்லுங்க. புகாரி ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து, முஸ்லிம் ஆ தொள்ளாயிரம். சரி, இப்ப நுசிர்த்துண்டா என்ன அர்த்தம் சொல்ல பாப்போம். நுசிர்த்துண்டா ஆ உதவி செய்யப்பட்டேன். நுசிர்த்து என்ன? உதவி செய்யப்பட்டேன். நுசிர்த்து, நஸ்ரண்டா உதவி. இதா ஜா நஸ்ருல்லாஹ், நஸ்ரன் என்ன? உதவி. அப்ப நுசிர்த்து உதவி செய்யப்பட்டேன். பிஸ்ஸபா, எதை கொண்டு? சபாவை கொண்டு உதவி செய்யப்பட்டேன். சரியா? இப்ப சபாவுக்குரிய விளக்கத்தை கீழே வாசிங்க, அதை இப்ப நீங்க செய்யணும். சபாவுக்கு என்ன விளக்கம் சொல்றாருன்றது வாசிங்க, வாசிங்க பாபம். அஸ்ஸபா ஹிய ஹிய ரீஹு ஷர்கியா. ஷர்க்னா எங்க? கிழக்கு. அப்ப கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்று. ரீஹண்டா என்னது? காற்று. ரீஹண்டா என்ன? காற்று. அப்ப கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்றை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன். அப்ப அஸ்ஸபான்றதுக்கு நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்? அர் ஹிய அர் ரீஹு ஷர்கியா, அர் ரீஹு ஷர்கியா, இல்லையா? கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்று. சரியா? பாருங்க, அடுத்து வாசிங்க. வஹியல்லதி வகஅத் ஃபி கஸ்வத்தில் அஹ்ஸாப். எப்படி வருது? என்ன அர்த்தம் அப்ப அது? ஆ சொல்லுங்க. அஹ்ஸாபுடைய சொல்லுங்க, அஹ்ஸாபுடைய யுத்தத்தில் இந்த காற்று தான் வீசியது. வகாத்தனா இங்க என்ன அர்த்தம்? வீசியது என்றால் அப்ப வகாத்தனா நிகழ்ந்ததன் அர்த்தம் இருக்கிறது. அப்ப கஸ்வாண்டா என்ன? போர். அப்படித்தானே? நாங்க கஸ்வா என்ற அந்த வார்த்தையும் அதே போன்று சரியாண்ட வார்த்தையும் வரலாற்று நூற்றுக்களை படித்தோம். அப்படித்தானே? சரியாண்டா என்ன, கஸ்வாண்டா என்ன?
ஆ, ரசூலுல்லாஹ் அங்க கலந்து கொண்ட யுத்தங்களுக்கு பேர் என்ன? கஸ்வா. சரியாண்டா ஆ, நபி அவங்க அனுப்பினது, அல்லாஹ்வுடைய தூதர் கலந்து கொள்ள, அது நாங்கள் அதில் படிச்சுக்கிறோம். அப்ப அஹ்ஸாபுடைய யுத்தத்திலே வீசிய காற்று எதுதான் சொல்லுங்க? கிழக்கு திசையிலிருந்து வீச வீசிய காற்று. அந்த காற்றுக்கு என்ன பேர்? அஸ்ஸபா. புரியுதா? வயுன்சிலுல்லாஹுல் மதர மின் அஸரிஹா ஃபில் காலிப். அப்ப இந்த காற்று வந்து பெரும்பாலும் இந்த காற்று வீசினால் மழை பொழியும். பெரும்பாலும் நீங்க எடுத்தீங்கன்னா கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய அந்த காற்றை பொறுத்தவரையில அதன் மூலம் அல்லாஹ் என்ன செய்வான்? யுன்சிலுல்லாஹுல் மத்தரண்டா மழை, மத்தரனா மழை, மழையை அல்லாஹ் பொழிவிப்பான். மின் அசரிஹா, அதனுடைய அந்த தாக்கத்தால், ஃபில் காலிப் பெரும்பாலும், ஃபில் காலிபன் என்ன? பெரும்பாலும். சரி, இப்ப நாங்க வருவோம் அஹ்ஸாபுடைய போரை பொறுத்தவரையில நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிக பெரும் படை, சுமார் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு எதிரி படை. அந்த படையை வந்து மதீனாவுடைய மொத்த எண்ணிக்கையை விட ஒரு பெரும் படை வருகிறது. முழு பலத்தையும் பிரயோகித்து முஸ்லிம்களை அழிப்பதற்கு வருகிறார்கள். அந்த படையை வந்து அகழிகளை தோண்டி எதிர்கொள்கிறார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட ஒரு துவா, என்ன துவா கேட்டாங்க?
اللهم منزل الكتاب
அல்லாஹும்ம முன்சில் அல் கிதாப் ஆ ஆ வ முஜ்ரிய ஸஹாப்.
ومجري السحاب وهازم الأحزاب.
அதே மாதிரி இன்னொரு ரிவாயத் வசரி அல் ஹிசாப். எப்படி வருது? வசரி அல் ஹிசாப் ஆ வஹாசிம் அல் அஹ்ஸாப் அல்லாஹும்ம ஹஸிம்ஹும் வஸல்சில்ஹும். அப்ப வேதத்தை அருளியவனே, மேகங்களை ஓட்டுபவனே, முஜ்ரிய சஹாபன அர்த்தம் மேகங்களை ஓட்டுபவனே. புரியுதா? சரி அல் ஹிசாபண்டா விரைவாக விசாரிப்பவனே, என்ன செய்வாயாக? இவர்களுக்கு தண்டனை இறக்குவாயாக, இவர்களை ஆட்டுவிப்பாயாக என்று துவா செஞ்சாங்க. ஒரு பெரும் காற்று அடித்து அந்த பெரும் எதிரிகளுடைய படை அவர்களை நிலைகுலையச் செய்தது. அவர்களுடைய கூடாரங்களை எல்லாம் என்ன செய்து தூக்கி எறிந்தது. அந்த அச்சத்தாலே அந்த படை பின்வாங்கி சென்றது. அல்லாஹ் உதவி செய்தான். அல்லாஹ் என்ன செய்தான்? உதவி செய்தான். இப்போ நுசிர்து பிஸ்ஸபா, புரியுதா அவன் சொல்றது? அதே மாதிரி இதில் நீங்கள் பார்க்கலாம், அந்த ஆது கூட்டத்தினர் தபூர் என்ற காற்றின் மூலம் அழிக்கப்பட்டார்கள். தபூர் என்ற வாசம் ஹதீஸ்ல வரும். தபூர் என்றா மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடியது. தபூர் என்ன? மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடியது. சரி, இப்போ நாங்கள் படித்த எத்தனை ஹதீஸ் படிச்சிட்டோம்? ஆ, பன்னிரெண்டு ஹதீஸ் படிச்சாச்சு. சரியா? அடுத்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூணாவது ஹதீஸ் வாசிங்க பாப்போம். அன் ஜாபிரின் ரலியல்லாஹு அன்ஹு, இல்லைங்களா? அப்ப ஜாபிர் பின் அப்துல்லா அவங்களும் ரலியல்லாஹு அன்ஹுமா தான். அவங்களோட தந்தையும் யாரு தான்? சஹாபி தான். புரியுதா? அன் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா, சஹாபாக்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, சரிதானே? அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் மதீனது கல்கீரி. அல் மதீனது, மதீனா என்பது, மதீனா வந்து கீரை போன்றது, அப்படிதானே? கல்கீரன் என்ன அர்த்தம்? கீரை போன்ற. அப்ப கீருக்கு என்ன விளக்கம் கீழே கொடுக்குறாருன்றது தான் நீங்க வாசிக்கணும். இப்ப இப்ப கீருக்கு என்ன விளக்கம் கீழே சொல்றாரு அதுதான் பார்க்கணும். அல் கீரு, கீர் என்றால் மின்ஃபாஹுல் ஹத்தாத். மின்ஃபாஹ் இல்லைங்களா? நஃபஹண்டா ஊதினான். இப்ப நஃபஹண்ட வார்த்தை இருக்குதானே, நஃபஹண்ட என்ன அர்த்தம்? ஊதினான். நஃபுஹ் என்றால் ஊதுதல். இப்ப இங்க வந்து ஹத்தாத் என்றா கொல்லன். ஹத்தாத் என்றா யாரு? கொல்லன், சரியா? அப்ப ஹத்தாதுடைய உலை தான் அது. மின்ஃபாஹ் என்பது அந்த அந்த கருவி, பயன்படுத்துகிற கருவி இருக்கிறே உலை, இல்லைங்களா? அந்த ஹத்தாதுடைய அந்த உலையை உலைதான், உலையை போன்றதுதான் மதீனா. எப்படி கொல்லனுடைய உலையை போன்றதுதான் இது மதீனா. ஏன்? அடுத்து பாருங்க, எம்ஃபுஹு பிஹின் நார், என்ஃபுஹு பிஹின் நார், அதை கொண்டு என்ன செய்வான்? அந்த அந்த உலையை கொண்டு கொல்லன் அதை ஊதுவான். ஃபல் மதீனத்து, ஃபல் மதீனத்து துஹ்ரிஜு, எப்படி வாசிக்கணும்? ஃபல் மதீனத்து துஹ்ரிஜு அஸ்ராரன் நாசி மின்ஹா. மதீனா என்ன செய்யும்? துஹ்ரிஜு என்ன அர்த்தம் இங்க? வெளியேற்றும். துஹ்ரிஜு என்பது என்ன அர்த்தம்? வெளியேற்றும். அஸ்ராரண்டா கெட்டவர்களை. அஸ்ராரண்டா யாரு? மோசமானவர்களை, கெட்டவர்களை. அன்னாசி மின்ஹா, இப்ப மனிதர்கள்ல மோசமானவர்களை மதீனா வெளியேற்றும். வயபுகா ஹியாருஹா என்ன அர்த்தம்? நல்லவர்கள் அங்க இருப்பாங்க, அங்க தங்குவாங்க. நல்லவர்கள் எங்க இருப்பாங்க? மதீனாவிலே. சிறந்தவர்களை அது தங்க வைக்கும், மோசமானவர்களை வெளியேற்றும். இந்த ஹதீஸ் நபி அவர்கள் எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க? யாருக்கா தெரியுமா? ஞாபகம் இருக்குதா? நபி அவங்க இந்த செய்தியை எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க அப்படின்ற ஞாபகம்? நபியிடத்தில் ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு? கிராமப்புற ஒரு ஒரு அரபு ஒரு மனிதர், கிராமப்புற மனிதர் வந்து பையத் செய்கிறார், அப்படித்தானே? ஹிஜ்ரத் செய்து வந்து மதீனாவிலே தங்குவதற்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் பையத் செய்கிறார். அதுக்கப்புறம் அவர் காய்ச்சல் ஏற்படுது. காய்ச்சல் ஏற்பட்டோன்னு வாரார். அல்லாஹ்வுடைய தூதர் அவன் சொல்கிறார், என்ன, என்னோட பையத்தை நான் முறித்து கொண்டு மதீனாவிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்றார். பையத்தை முறித்து கொண்டு, இஸ்லாத்துடைய பையத்தை அல்ல, எந்த பையத்தை? ஹிஜ்ரத்துடைய பையத்தை. புரியுதா அவன் சொல்றது? எந்த பையத்தை? ஹிஜ்ரத் செஞ்சு மதி இப்போ ஹிஜ்ரத் செய்து வந்தால் என்ன சட்டம்? என்ன சட்டம்?
ஆ, திரும்ப போயல. என்ன சட்டம்? திரும்ப போயல. ஹிஜ்ரத் செய்து வந்தால் திரும்ப மதீனா விட்டு போயிடுமா? போக முடியாது. அப்ப எனவே அவர் திரும்ப போறது தான் கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல? அனுமதி கொடுக்கவில்லை, அனுமதி கொடுக்கல. ஏன்னா ஹிஜ்ரத் வந்து கட்டாயம் அவங்க என்ன செய்யணும்? அவர் இருக்கணும். ஏன்னா நபி அவங்க எதை விரும்புவாங்க? ஹைரத் தான் விரும்புவாங்க. இப்போ எந்த அளவுக்கு நாங்கள் படிச்சுக்கிறோம், சஹாபாக்கள் மக்காவுக்கு போன மக்காவுக்கு சென்றால் மக்காவில் மௌத்து வாரத்தை பயப்படுவாங்க. மக்கா எவ்வளோ சிறந்த ஊர், ஏன் பயந்தாங்க? ஆ, ஹிஜ்ரத்துடைய நன்மை கிடைக்காம போயிடும். எதுக்கு பயந்தாங்க? ஹிஜ்ரத்துடைய நன்மை கிடைக்காமல் போய்விடும் என்பதை பயந்தாங்க. அதனால தான் எந்த சஹாபி நோய்வாய்ப்பட்டார்? சாதிபுன் அபி வக்காஸ். அப்ப அவர் நோய்வாய்ப்பட்ட இடத்துல அவர் பயந்தார். அவருக்கு மக்கால மௌத்து வரும் என்று பயந்தார். ரசூலுல்லாஹ் அவருக்காக துவா செய்தாங்க. அல்லாஹ் மஷ்வி சஅதா, மூன்று முறை துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ் சஅதுக்கு நீ நிவாரணியை கொடுப்பாயாக. அவர் மரணிக்கல. அவர் என்ன செஞ்சார்? குணமடைஞ்சி அவர் சென்றார். அப்ப எனவே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அப்ப என்ன செய்யலாது? பைய அந்த ஹிஜ்ரத் செய்து வந்தால் திரும்ப என்ன செய்ய முடியாது? போனாலும் பிரயாணியாகத்தான் போயிட்டு வந்து வந்துட வேணும். அப்ப எனவே இவர் மூன்று தடவை வந்து கேட்கிறார். எது கேட்கிறாரு சொல்லுங்க? மதீனா விட்டு வெளியே போறதுக்கு, அவர் ஊருக்கு போறது. நபி அவங்க அனுமதிக்கல. ஆனா கடைசியில் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையை மீறி அவர் வெளியாகி போயிட்டார். என்ன செஞ்சிட்டாரு? மதீனா விட்டு போயிட்டார். அப்பதான் ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க. அப்பதான் என்ன செய்றாங்க? இப்படி சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். புரியுதா அவர் சொல்றது? இப்போ இதில் நீ என்ன புரிஞ்சுக்கணும்டா, இவர் இவர் வந்து ரசூலுல்லாஹ் இவருக்கு என்ன செய்யல? அனுமதி கொடுக்கல, அனுமதியை மீறி போனார். புரியுதா அவங்க சொல்றது? அதை நாங்கள் அதையும் சேர்த்து இதில் புரிந்து கொள்ளணும். ஏன்னா பிற்காலத்தில் சஹாபாக்கள் மதீனாவுக்கு வெளியே போய் வேறு வேறு நாடுகளில் வாழ்ந்த செய்தியெல்லாம் இருக்குது. அது அது அந்த நேரத்துக்குரிய ஒரு சட்டமாகத்தான் அது பார்க்கப்படும். அதுக்கப்புறம் இஸ்லாம் என்ன செய்து வெற்றி கொள்ளப்பட்டு மக்காவும் உள்ள வருது என்ற சட்டமெல்லாம் இருக்கிறது. சரி, எத்தனை ஹதீஸ் படிச்சிடும்? பதி பதினாலு ஹதீஸ் வாங்க வாசிக்க பாப்போம். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூபா லில் குரபா. ரெண்டே ரெண்டு வார்த்தை, தூபா லில் குரபா. எங்க வருது ஹதீஸ்? முஸ்லிம்ல நூத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து. சரி, தூபாக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறார்? கீழே வாசிங்க பாப்போம். தூபாக்கு என்ன விளக்கம்? ஹுஸ்னா லஹும், ஹுஸ்னா லஹும். ஹுஸ்னா என்ன? அழகு இல்லையா, நன்மை. அப்ப அவர்களுக்கு சுபசோபனம், நற்செய்தி அவர்களுக்கு. அப்ப தூபா என்றால் என்ன அர்த்தம்? நற்செய்தி உண்டாகட்டும், சுபசோபனம் உண்டாகட்டும், தூபா. சரி, குரபாவுக்கு என்ன அர்த்தம்? வாசிங்க. வல் குரபான என்ன அர்த்தம்? ஹுமுல்லதீன யுஸ்லிஹூன மா அஃப்ஸதன் நாஸ் மின் சுன்னத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுமுல்லதீன என்ன அர்த்தம்? அவங்க தான் அழுத்தி சொல்றது. அவங்க அவர்கள் தான் யுஸ்லிஹூன என்ன செய்வாங்களாம்? சீர்திருத்துவார்கள். யுஸ்லிஹூன என்ன? சீர்திருத்துவார்கள். யார? மா அஃப்ஸதன் நாஸ். இப்ப மனிதர்கள் சீர்கெட்டு சென்றிருக்கும் போது அவங்கள சீர்படுத்துறவங்க யாரு? இந்த உரபாக்கள். எங்க எதுல சீர்கெட்டு இருப்பாங்க? மின் சுன்னத்தின் நபி, நபி அவர்களுடைய சுன்னாவிலிருந்து, நபியுடைய வழிமுறையிலிருந்து மக்கள் தூரமாகி சீர்கெட்டு இருக்கும் போது அவங்கள சீர்படுத்துறவங்க தான் யாரு? உரபாக்கள். அவங்களோடு சேர்ந்து அடிச்சு காணாம போவார்கள் அல்ல. இவங்க தனித்து நின்று என்ன செய்வார்கள்? சுன்னாவை நிலைநாட்டுவார்கள், சுன்னாவை உயிர்ப்பிப்பார்கள். அப்ப இவங்களுக்கு யாருடைய துவா இருக்குது? நபியுடைய நற்செய்தி, நபி அவர்களுக்காக சுபசோபனம் நற்செய்தி என்று சொன்னார்கள். பதினா இது வந்து நாலாவது, இதில் நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு பாடத்தில் படித்த நாலாவது செய்தி. அடுத்து என் அருமையான சகோதரர்களே, ஐந்தாவது செய்தியை பார்த்து நாங்கள் என்ன செய்யலாம்? நிறைவு செய்யலாம். ஐந்தாவது செய்தியை கொஞ்சம் வாசிங்க பாப்போம். அன் அபி மாலிகில் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து நூருன். என்ன அர்த்தம்? அஸ்ஸலாண்டா தொழுகை, நூறண்டா பிரகாசம், பேரொளி. தொழுகை என்பது பிரகாசமாகும், பேரொளியாகும். எங்க வருது ஹதீஸ்? முஸ்லீம் இருநூத்தி இருபத்தி மூணு. சரி, அடுத்து அழகான ஒரு விளக்கம் சொல்றார், கீழே வாசிங்க பாவம். அஸ்ஸலாத்து நூறு என்றால் ஒன் நூறு ஃபி சலாசதி மவாத்தின். வாசிங்க, ஒன் நூறு ஃபி சலாசதி மவாத்தின். என்ன அர்த்தம் இதுக்கு? பிரகாசம் மூன்று இடங்கள்ல. மவாத்தின் இடங்கள், சலாசான் எத்தனை? மூன்று. தொழுகையுடைய பிரகாசம் மூன்று இடங்களில். குல்லுஹுன்ன யப்தஅன பிஹர்ஃபில் ஃபா ஃபி ஹர்ஃபில் காஃப். இந்த மூணு அந்த சொற் சொற்களையும் எடுத்தீங்கன்னா அதில் காஃபை கொண்டு தான் ஆரம்பிக்குது. இந்த கீழே பின்னால் மூணு சொல் வரும் பாருங்க. மூணு சொல்லும் எதை கொண்டு ஆரம்பிக்குது? காஃபை கொண்டு ஆரம்பிக்குது. முதல் சொல் என்ன? ஃபில் கல்பி. கல்பண்டா எங்க? உள்ளத்தில் பிரகாசம். அப்ப தொழுகை எங்க பிரகாசம்? உள்ளத்தில் பிரகாசம். அடுத்து எங்க? வஃபில் கபரி. எங்க? கபர்ல தொழுகை பிரகாசம். வஃபில் கியாமா, அங்க அடுத்து என்ன? கியாமத்துடைய நாளில் மறுமையில் பிரகாசம். அப்ப தொழுகை என்பது பிரகாசம். சுப்ஹானல்லாஹ், தொழுகை என்பது பிரகாசம். அப்ப நாம் இந்த தொழுகையுடைய பிரகாசத்தை எமது வாழ்வில் நாம் அனுபவிக்கலாம், எமது வாழ்வில் நாம் இதை உணரலாம். சுப்ஹானல்லாஹ், தொழுகை என்பது எவ்வளவு பிரகாசமான என்பதை தொழக்கூடிய ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தொழுக தொழக்கூடிய ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
தொழாதவனை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அவன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் சாதாரணமானவைகள் அல்ல. அவ்வளோ நெருக்கடி அவனது வாழ்க்கை, அவ்வளோ பிரச்சனைகள். சின்ன சாதாரண ஒரு விஷயத்தையும் அவன் அடைந்து கொள்வதற்கு மிகவும் சிரமப்படுவான். என் அருமை சகோதரர்களே, தொழுக தொழுகையுடைய அந்த நூறை சொல்ற விஷயங்கள்ல அழகான ஒரு விஷயம் எது தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஒரு துவா ஓதுவாங்க தானே, ஃபஜ்ருக்கு செல்லும் போது, ஃபஜ்ர் தொழுகைக்கு செல்லும் போது என்ன துவா ஓதுவாங்க? அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி லிசானி நூரா வஃபி சம்இ நூரா வஃபி பஸரி நூரா வஜ்அல் மின் அமாமி நூரா வமின் ஹல்ஃபி நூரா வமின் ஃபௌகி நூரா வமின் தஹ்தி நூரா வஅன் யமீனி நூரா வஅன் யசாரி நூரா. எல்லாம் நூர். ரசூலுல்லாஹ் ஃபஜ்ருக்கு செல்லும் போது இந்த நூரை, பிரகாசத்தை என்ன செய்வாங்க? பிரார்த்தித்து கொண்டே இருப்பார்கள். அப்ப அது தொழுகைக்கும் பிரகாசத்துக்கும் உள்ள தொடர்பு இந்த துவா நமக்கு சொல்லுது. அதே போன்றுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பஷ்ரில் மஷாஈன ஃபி துலமி பில் மசாஜிதி இலல் மசாஜிதி பின் நூரி தாம் யௌமல் கியாமா. இருள் நேரங்களில் மஸ்ஜிதுக்கு நடந்து சென்றவர்களுக்கு நற்செய்தி. என்ன நற்செய்தி? மறுமையில முழுமையான பிரகாசம். எப்படி ஒரு ஹதீஸ்ல பின்னூரி தாம், இருளில் மஸ்ஜிதுக்கு நடந்து சென் செல்பவர்களுக்கு நற்செய்தி, மறுமையில் அவர்களுக்கு முழுமையான பிரகாசம். அடுத்து நீங்க ஹதீஸை படிக்கலாம். யார் தொழுகையை பேணி தொழுவார்களோ அவங்களுக்கு மூன்று வெற்றிகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மூன்று விஷயங்கள். என்ன என்ன சொல்லுங்க பாபா? தொழுகையை பேணி தொழுதால் மூன்று விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன என்னது? கானத்லஹு நூரன் வனஜாத்தன் வ புர்ஹானன் யௌமல் கியாமா. மூணு விஷயம் என்னென்ன? நூரன் என்ன? பிரகாசம், ஒளி. அடுத்து நஜாத்தண்டா வெற்றி, புர்ஹானண்டா ஆதாரம். புர்ஹானண்டா என்ன? ஆதாரம். எங்க? கியாமத், மறுமையில். இப்போ மறுமையில் சுப்ஹானல்லாஹ் தொழுகை பேணக்கூடியவர்களுக்கு இந்த மூன்றும் கிடைக்கும். தொழுகையை பேணாதவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வெற்றியும் இல்லை, ஒளியும் இல்லை, ஆதாரமும் இல்லை. புரியுதா? அவர்கள் ஃபிர்அவுன், ஹாமான், உபை இப்னு ஹலஃப் போன்றவர்கள் பொடி கொடிய காஃபிர்களோடு எழுப்பப்படுவார்கள். அப்போ தொழுகை என்பது பிரகாசம், அஸ்ஸலாத்து நூறு. சரி, அப்போ எனவே அருமையான சகோதரர்களே, அப்போ இன்றைய பாடத்தில் நாங்கள் எத்தனை ஹதீஸ் படித்தோம்? ஐந்து ஹதீஸ்கள் படித்தோம். சரியா? ஹைர். அடுத்தது நாங்கள் இறுதியாக துவாவுடைய பாடத்தை நாங்கள் பார்த்து நிறைவு செய்வோம். இந்த துவா வந்து ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் மனநமிடுவோம். இந்த துவா வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் ஓதி வர வேண்டிய ஒரு முக்கியமான துவா. சரியா? இதில் முதல் பகுதி ரப்பிஜ் அல்லி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. இந்த துவா மரணம் மரணமாக உள்ளவங்க சொல்லுங்க. சரியா?
ஏன்டா இந்த துஆ வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு பிரார்த்தனை, நாங்கள் ஒவ்வொருவரும் ஓதி வர வேண்டிய முக்கியமான ஒரு துஆ. சரி, இப்போ நாம் இந்த துஆவை வந்து ஒரு மூன்று முறை மீட்டிக்கொள்வோம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. சரி, இப்போ துஆவோட பொருளை பார்க்குறதுக்கு முன்னால் யார் மரணமாக உள்ளவங்க? பெண்கள் பதிலும் சகோதரிகள் சொல்லுங்கள். மரணமாக உள்ள ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க.
ربي اجعلني
வமின் துர்ரியத்தி வதகப் ரப்பனா வதகப்பல் துஆ. ஆ
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء.
சரி, வேற
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء.
ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி
ربنا
இல்லை, அது மட்டும், அது அது அவ்வளோ மட்டும்.
ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ.
ஓகே, வேற.
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء.
ஆ, இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஓதி வாரம் சொ அவசரமாக சொல்லுவீங்க, அப்படி தானே? நீங்கள் ஓதி வார வரண்டா குயிக்காக சொல்லிடுங்க. அப்போ அதனால் என்ன செய்யணும்? ஓதி வார வளமை தான் முக்கியம். சரியா? ஆ, நடத்து நடத்துறது தான் நடத்துறது தான் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கணும் மனிதருக்கு. ஆ சொல்லுங்கள். இப்போ இப்படி தானே துவாவுடைய பாடத்தோட நோக்கம் மனனம். இப்போ மனனம் இல்லைன்னு என்ன செய்யணும்? திரும்ப நடத்த வேணும். அப்படி தானே? திரும்ப என்ன செய்யணும்? திரும்ப நடத்தி ஆக வேணும். ஏன்னா நோக்கம் வந்து மரணம் விட்டு ஓதி வாரது வாழ்க்கையில், புரியுதா? அதுதான் நோக்கம் இல்லை. அப்போ அதனால் நாங்கள் திரும்ப திரும்ப அதை வந்து மீ அதை நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு வரும் வரை நாம் மீட்டி கொண்டு தான் இருக்கணும். வேறு யார் சொல்கிறீங்க?
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء.
ஓகே, வேற மறக்கலாம். வமீன் துர்ரியத்தி. ஆ, ரப்பி ஜாலி முக்கியம் சலாத் வமீன் துர்ரியத்தி. ஆ, வேற. ஆ,
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء.
வேற.
ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي تقبل دعاء.
ரப்பனா வதகப்பல் துஆ.
ربنا تقبل.
சொல்லுங்க.
வத்தகப்பல் வத்தகப்பல் துவா. வேற பின்னுக்கு இப்போ இந்த துவா என்ன செய்யணும்? இப்போ நல்லா கவனிங்க. அடுத்த தர்பியா வரைக்கும் ரெண்டு வாரம் இருக்கு, சரிதானே? இப்போ இதுக்கு முன்னாலே சொல்லிக் கொண்டு தான் வாரம். சென்ற வகுப்பில் சிம்பிளான ஒரு துவா கொடுத்தேன், யாரும் பாடமாக்கிட்டாங்களா? ரப்பி இன்னி ஸலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. சரியா? என்ன செய்யுங்க, ரெண்டு வாரத்துக்குள்ளே முயற்சி செஞ்சு பாடமாக்குங்க. இப்போ குரூப்லேயும் போடுறோம், உங்களோட உங்களோட பகுதியில் எந்த முயற்சியும் இல்லைன்னா நமக்கு கவலை தான். ஏதாவது ஒரு முயற்சி நாங்கள் இதை பா மரணமிடுவதற்கு ஒரு ஒரு முயற்சி எடுப்போம். அப்போ உங்களோட ஆசை ஆர்வம் என்பதெல்லாம் எங்களை ஆசை ஆர்வத்துக்கு உள்ளாக்கும். இப்போ நாங்கள் வந்து தர்பியால் உங்களோட ஆர்வம் எவ்வளோக்கு இருக்குமோ அவ்வளோக்கு நாங்கள் என்ன செய்வோம், நிறைய விஷயங்கள் அதாவது இன்னும் யோசிப்போம், சிந்திப்போம். அப்போ அதனால் உங்களோட ஆர்வம் முக்கியம். இப்போ இதில் வந்து நாங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறோம்டா அப்போ பாடத்தை நடத்தக்கூடியவங்களுக்கும் ஆர்வம் குறையும். அப்போ அதனால் அது உங்களோட பகுதி முக்கியமான. அதனால் எந்த அளவுண்டா நீங்கள் என்ன செய்யுது, இப்போ தனிப்பட்ட முறையில் கூட ஒருத்தர் வந்து என்ன சொல்லலாம், நான் இந்த துவா பாடமாக்கிட்டேன், எல்லோருக்கும் முன்னால் சொல்ல கூச்சமாக இருக்குது, இந்த அவங்கள்ட்ட சொல்கிறேன்னு சொல்லலாம். இப்போ சிலவங்களுக்கு இப்படி சொல்கிறதுக்கு சிரமமாக இருக்கலாம். நான் இப்போ இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே இந்த துவா மரணமிட்டேன், இதை நான் பாடமாக்கியிருக்கிறேன், தனிப்பட்ட முறையில் கூட தாய்கள்கிட்ட நீங்கள் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஓதி வாரதான் முக்கியம். ஆனால் என்னது, நாங்கள் நடத்துகிற பா